ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சுதா சமையல். நாம் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு இலையில பரிமாறுறது கேசரி தானே. அப்படிப்பட்ட கேசரியை வாயில வச்சோன்னு கரையிற மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. சும்மா அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்த நெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்போட அளவு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே அடுத்ததாக உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். எப்போதுமே முந்திரி உலர் திராட்சை வறுக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. அப்போதான் கரெக்டான பக்குவத்தில் கருகிடாமல் இருக்கும். உலர் திராட்சையை வறுக்கும் போது பலூன் சைஸில் உப்பி வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேறு பாத்திரத்தில் முந்திரி திராட்சையும் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி உலர் திராட்சையை வேற பிளேட்ல மாத்தினதுக்கு அப்புறமா அதே நெய்யிலேயே ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்ததும் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு பத்து நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுக்காத ரவையா இருந்தாலும் ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த ரவையா இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு டைம் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ரவையை எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோன்னா இதை நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியா. அடுத்ததா ஒரு பாத்திரத்துல மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்ல பண்ணீங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியா பண்ணிடலாம், கெட்டிப்படாம இருக்கும் ரவை. தண்ணி நல்லா பாயில் ஆயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ரவையில பாயிலான தண்ணியை சேர்த்துக்கலாம். பாயில் பண்ணிட்டு இருக்க தண்ணியில நீங்க ரவையை சேர்த்தீங்கன்னா சில பேருக்கு கரெக்டா அதை கிண்ட வராது, கெட்டி கெட்டியா இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்ல ட்ரை பண்ணீங்கன்னா ஈஸியாவே பண்ணிடலாம், கெட்டியும் படாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் இதுக்கு சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃபுட் கலர் சேர்க்க விருப்பப்படாதவங்க குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கலர் வந்துட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த ரவை தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு ரவைக்கு ஒன்றரை கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ரொம்பையும் திகட்டாம கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அளவு சேர்த்து பாருங்க. இப்போ நம்ம சுகர் சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சுகர் சேர்த்ததும் இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும். டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவில் ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். முழு ஏலக்காயாக இருந்தால் கூட ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. இது கூட முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எடுத்து நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்திங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனில் சாப்பிட்ற கேசரி டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் அதே மாதிரி இருக்கும். ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
முக்கியமாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கேசரி நெழு நெழுன்னு இருக்கணும். ரொம்ப கிண்டவே முடியாத அளவுக்கு கெட்டியாக்குனீங்கன்னா அது இறுகிக்கிரும் நேரம் ஆக ஆக. இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீதமான கேசரி இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் கூட சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.